திருச்சிற்றம்பலம். எமது உடன்பிறவா சகோதரர் திரு கே சங்கர் அவர்கள் ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல்கள் 13 முதல் 18 வரை தனது பாணியில் பாடியும் அதற்கான விளக்கத்தினையும் தருவதை சற்று இறை சிந்தனையோடு கேட்டு இறை அருள் பெறுவோமா?
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை சிவபெருமானின் பெருமைகளை மட்டுமின்றி சிவபதம் எனப்படும் முக்தியை அடைவதற்கான வழிகளையும் காட்டுகிறது. மோட்சம் தரும் மார்கழி மாதத்தில் இதனை பாடி சிவபெருமானை வழிபடுவது வாழ்க்கையில் உயர்ந்த நிலையையும் சிவனின் அருளையும் பெற்றுத்தரும். சிவபெருமான் கோவிலிலோ கைலாயத்திலோ மட்டுமில்லை, நாம் காணும் அனைத்திலும் இறைவனின் படைப்பால் ஆனது. அனைத்து பொருள்களிலும் இறைவனே நிறைந்திருக்கின்றான் என்பதை தன்னுடைய 13வது பாடலில் அழகாக எடுத்து கூறியுள்ளார் மாணிக்கவாசகர். திருச்சிற்றம்பலம். பாடலினை காண்போம். திருவெம்பாவை பாடல் 13. பைங்குவளை கார்மலராள் செங்கமல பைம்போதாள் அங்கம் குருகினத்தார் பின்னும் மரவத்தாள் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினாள் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றி செய்த பொங்கு மடுவிர் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ்சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோரெம்பாவாய். அருமையான குவளை மலர்கள் குளத்தில் பூத்து குலுங்குகின்றன. அவைகள் அன்னை பார்வதி தேவியைப் போல் உள்ளன. அவற்றோடு பூத்துள்ள செம்மையான தாமரை மலர்கள் சிவபெருமானின் சிவந்த மேனியை நினைவுபடுத்துகின்றன. இந்த குளத்தில் குளித்து மனிதர்கள் தங்களின் உடல் அழுக்குகள் போகும் என குளிக்கிறார்கள். ஆனால் சிவனும் பார்வதியும் கலந்ததாக இருக்கும் இந்த குளத்தில் பக்தி என்னும் நீராடினால் மும்மலங்கள் அகன்றிடும். நம்முடைய கைகளில் அணிந்துள்ள வளையல்கள் குலுங்கும் வகையில், சிலம்புகள் சிலம்பி ஒளியெழுப்பும் வகையில் இந்த ஆனந்தமான பக்தி குளத்தில் நீராடி நம்முடைய மாயைகளை அகற்றி இறைவனின் அருளை பெற்றிடுவோம். அனைவரும் வாருங்கள். கரிய நிறம் கொண்டவள் அம்பிகை. இதனால்தான் அவளை சியாமளா என்கிறோம். சியாமளம் என்றால் கருநீலம். சிவந்த நிறமுடையவர் சிவபெருமான். மாணிக்கவாசகர் தன் தெய்வீக பார்வையால் கரிய குவளை மலர்களை அம்பிகையாகவும் தாமரையை சிவனாகவும் பார்க்கிறார். சாதாரண குளத்தில் உடல் அழுக்கு நீங்கும், பக்தி குளத்தில் மன அழுக்கு நீங்கும் என்பது மாணிக்க வாசகரது இனிமையான கருத்து. பக்தி நம்முடைய இந்த பிறவியில் மட்டுமல்ல, பல பிறவிகளில் செய்த பாவங்களையும் போக்கிவிடும். அதனால் இறைவனின் சிந்தனையில் எப்போதும் நிறைந்திருக்க வேண்டும். இறைவனின் பெருமைகளை பாடி பாடி மகிழ வேண்டும். இறைவனின் பெருமைகளை நாம் அறிந்தால் மட்டும் போதாது, மற்றவர்களுக்கும் எடுத்து கூறி அவர்களை அந்த ஆனந்தத்தை பெறச் செய்ய வேண்டும். இறைவனின் அருளை பெறுவதால் மட்டுமே இந்த பிறவி என்னும் பெரிய குளத்தில் நீந்தி நாம் கரையேற முடியும். இறைவனின் திருவடியில் கலப்பதே நம்முடைய பிறவியின் ஒரே குறிக்கோள். அதை அடைவதற்காக அனைவரும் இறைவனின் திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என அனைவரையும் அழைக்கிறார் ஸ்ரீ மாணிக்கவாசகர். இந்த பாடலில் பெண்களை அழைப்பது போல உலக உயிர்களை அவர் அழைக்கிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல்களின் துவக்கத்தில் சிவனின் பெருமைகளையும் சிவ சின்னங்களின் பெருமைகளையும் கூறிய மாணிக்க வாசகர் தங்களை ஆட்கொள்ள வேண்டும் என இறைவனிடம் விண்ணப்பம் செய்கிறார். இறைவனின் அருளை பெற வேண்டும், உலக இன்பங்களில் இருந்து விடுபட்டு இறைவனின் திருவடியே இன்பம் என சரணடைய வேண்டும் என்பதையும் ஸ்ரீ மாணிக்க வாசகர் அழகாக குறிப்பிடுகிறார். திருவெம்பாவை பாடல் 14 காண்போம். காதார் குழையாட பைம்பூன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய்வளைதன் பாதம் திறம்பாடி பாதத்திறம்பாடி ஆடலொரெம்பாவாய். காதுகளில் அணிந்துள்ள குண்டலங்கள் குழைந்து அழகாக ஆட, கையில் உள்ள வளையல்கள் குலுங்க, அழகிய கூந்தலை உடைய பெண்களின் தலையில் வைத்துள்ள பூக்களை மொய்ப்பதற்காக வரும் வண்டுகள் ஆட, சிதம்பரத்தில் கூத்தாடும் வேதநாயகனாகவும் வேத பொருளாகவும் விளங்கக்கூடிய இறைவனை போற்றி பாடியபடி நாம் நீராட வேண்டும். சோதி வடிவமான இறைவன் தன்னுடைய கழுத்தில் அணிந்திருக்கும் கொன்றை மலர்களையும் ஆதி அந்தம் இல்லாத அவனின் பெருமைகளையும் பாடியபடி அவனின் நினைவிலேயே மூழ்கியபடி நாம் நீராட வேண்டும். அனைவரும் வாருங்கள். இறைவனை வணங்கும் போதும் கோவிலுக்கு செல்லும் போதும் நமக்கு பிரச்சனைகள் வரும்போதுதான் இறைவனை நினைக்க வேண்டும். அந்த சமயத்தில் மட்டும் போற்றி பாடினால் போதும் என நினைத்து இருந்துவிடக் கூடாது. சதா சர்வகாலமும் இறைவனின் நினைவிலிருந்து அவருடைய புகழினை பாடியபடியே நம்முடைய உலகியல் கடமைகளையும் செய்ய வேண்டும். உலகியல் கடமைகளில் நாம் ஈடுபட்டாலும் எதன் மீதும் பற்றுதல் இல்லாமல் இறைவன் மீது மட்டுமே பற்று உடையவர்களாக நாம் வாழ வேண்டும். அதுதான் உண்மையான பக்தி. கோவிலுக்கு செல்லும் போது மட்டும் இறைவனின் புகழை பாடிவிட்டு மற்ற நேரங்களில் இறைவனை மறந்திருப்பது சரியான செயலாகாது. அது பக்தியும் ஆகாது. கண் விழித்திருக்கும் போது மட்டுமல்ல, தூக்கத்தில் இருக்கும் போதும் குளிக்கும் போதும் சாப்பிடும் போதும் இறை சிந்தனையிலேயே இருந்தால் மட்டுமே இறைவனின் திருவடிகளை நம்மால் அடைய முடியும். எதன் மீது பற்று இல்லாத நிலையையே நாம் அடைய வேண்டும் என இறைவன் விரும்புகின்றான். அப்படி இருப்பவர்களை மட்டுமே இறைவன் விரும்பி ஆட்கொள்வான் என ஸ்ரீ மாணிக்க வாசகர் இந்த பாடலில் விளக்கியுள்ளார். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை 15வது பதிகம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய்வோவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவராம் மாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வார் உருவ பூண்முளையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். எம்பெருமானே என்று ஈசனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள் என் தோழி. ஓயாமல் நம் ஈசனின் பெருமைகளை நிறுத்தாமல் பேசுவாள். அவள் மனம் கனிந்து ஈசனின் கருணையை பேசும்போது உருகிப்போய் கண்களில் நீர் தாரை தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவசத்தில் இருந்து அவளால் மீளவே முடியாத நிலை ஏற்படும். விண்ணில் இருந்து வரும் வேறு எவரையும் இவள் வணங்க மாட்டாள். ஈசன் மட்டுமே தனது கடவுள் என்ற நிலையில் காதலோடு நிற்பாள். இங்ஙனம் என் தோழியைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ளவிருக்கும் வித்தகனான ஈசனின் தாழ்பணிந்து பாடுவோம். தோழி மலர்கள் நிறைந்த ஏர் வடிவிலான தடாகத்தில் பாய்ந்து நீராடுவோம் வா என் பெண்ணே. எல்லா கடவுள்களையும் மதி, ஆனால் ஒரே ஒரு கடவுளை நம் சதாசிவனை மட்டுமே வணங்கு என்பதுதான் சைவத்தின் நிலைப்பாடு. சகலத்திலும் சிவமே உறைந்துள்ளது என்ற நிலையில் அனைத்தையுமே சிவமாக பாவித்து அன்பு கொள்ளுதலே சைவத்தின் அடிப்படை. எங்கும் எதிலும் சிவம் என்ற நிலையை உணரும்போது இங்கு ஏற்றத்தாழ்வுகள் என்பதோ பெரியது சிறியது என்ற பேதமே உண்டாவதில்லை. சைவத்தின் அடிப்படையே பேதமில்லாத நிலைதான். எல்லாம் பிறக்கும் எல்லாம் இறக்கும் என்றால் இங்கு எது பெரியது எது தாழ்ந்தது சொல்லுங்கள். சிவத்தை தவிர இங்கு எதுவுமே பெரியதில்லை, நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொண்டால் மாயைகளில் சிக்கிக்கொள்ளாத நிலை உருவாகும். மாயை விலகியது என்றால் பிறகு ஏது பிறப்பும் வாழ்வும் இறப்பும். திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையின் முதல் 15 பாடல்களில் சிவபெருமானை வழிபடுவது பற்றியும் பாவை நோன்பு இருப்பது பற்றியும் சிவனின் அருளை பெற நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என விளக்கினார் ஸ்ரீ மாணிக்கவாசகர். தோழிகள் இருவது பேசிக் கொள்வது போலவும் கூட்டமாக சென்று வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்பும்போது பேசும் செல்ல சண்டைகள், கோபங்கள் ஆகியவற்றை அழகாக கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்றைய 16வது பாடலில் இயற்கையின் அழகு பற்றியும் மழை எவ்வாறு பொழிகிறது என்பதை பற்றியும் எடுத்துக் கூறுகிறார். முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள், முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள், இட்டிடையின் மின்னி பொழிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குளவி நந்தம்மை ஆளுடையாள், தன்னில் பிரிவிலா எங்கோமா நண்பருக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய். கடல் நீரை முழுவதுமாக சுருக்கி மேகங்கள் உறிஞ்சிக் கொள்கின்றன. அப்போது இந்த மேகங்கள் கரிய நிறத்தை பெற்றுவிடுகின்றன. கருத்த மேகங்கள் அம்பிகையின் திருவுருவம் போல் மாறிவிட்டன. மழை பெய்யும் போது வெட்டுகிறது மின்னலானது அம்பிகையின் இடையை போன்று உள்ளது. அம்பிகையின் திருவடியில் அணிந்திருக்கக்கூடிய சிலம்பும் ஒன்றுடன் ஒன்று மோதும்போது கேட்கும் சத்தத்தை போல் வானில் இடிமுழக்கம் தோன்றுகிறது. வானவில்லானது அம்பிகையின் வளைந்த புருவங்களைப் போல் காட்சியளிக்கின்றன. என்றைக்கும் தன்னை ஆட்கொண்டிருக்கும் சிவபெருமானை விட்டு எப்போதும் பிரியாமல் அவருடனேயே இருக்கக்கூடிய சக்தியான அம்பிகை சிவபெருமானை வணங்கக்கூடிய அன்பர்களுக்கு சுவாமி அருள் செய்வதற்கு முன்பாகவே தானே வந்து கருணை மழையை பொழியக்கூடியவள். இன்னருளை சுரக்கும் அருட்பெரும் தெய்வமாக விளங்கும் அம்பிகையின் கருணையைப் போல் மழையே நீ பெய்ய வேண்டும். சிவனை பாடும்போதும் அவரின் உடலில் பாதியாக விளங்கும் அம்பிகையை மட்டும் பாடாமல் ஒதுக்குவது சரியாக இருக்காது என இந்த பாடலில் அம்பிகையின் கருணை எப்படிப்பட்டது என்பதை மாணிக்கவாசகர் விளக்கியுள்ளார். அம்பிகையின் தோற்றத்தை மழைக்கால சூழலுடன் ஒப்பிட்டுச் சொல்லும் ஸ்ரீ மாணிக்கவாசகர் சிவபெருமானை மட்டுமல்ல, உலகிற்கே தாயாக விளங்கக்கூடியவள் சக்தியின் பெரும் கருணையை போற்றுகிறார். தந்தை கேட்டால்தான் அருளை வழங்குவார். ஆனால் தாய் தந்தைக்கு முன்வந்து பிள்ளைகளை அரவணைத்து அருளை வழங்கக்கூடியவள் என்பதையும் இங்கு ஸ்ரீ மாணிக்கவாசகர் குறிப்பிட்டுள்ளார். திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாசுரம் 17. செங்கணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் செங்கணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதார் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதார் கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோட்கங்க அறமுதை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய். பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய்.
ஸ்ரீ மாணிக்கவாசகர் பெருமான் பாடிய திருவெம்பாவை பாடல் 17இன் விளக்கத்தினை காண்போம். இறைவன் இங்குதான் இருக்கிறார், இவர்களுக்குத்தான் சொந்தம் என எவரும் குறிப்பாக ஒன்றை சொல்லி இறை சக்தியை அதற்குள் அடக்கிவிட முடியாது. இறைவன் எங்கும் நிறைந்தவன் என்பதையும் அவருக்கும் அவர் சரிசமமாகவே அருளை வழங்குகிறார் என்பதையும் திருவெம்பாவையின் ஒவ்வொரு பாடலிலும் வலியுறுத்துகிறார் ஸ்ரீ மாணிக்கவாசகர். சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களுக்கெல்லாம் அருளை வழங்கிவிடுவார் என்பதை மிக எளிமையாக அனைவருக்கும் புரியும்படி மாணிக்கவாசகர் உணர்த்தியுள்ளார். செம்மை நிற கண்களை உடைய தலைவனாகிய சிவபெருமான் தேவர்கள் மனிதர்கள் என பாரபட்சமின்றி அனைவரின் மீதும் அன்பு காட்டி அருள் செய்யக்கூடியவர். இவருக்குத்தான் தருவேன், அவருக்குத்தான் தருவேன் என யாரையும் அவர் ஒதுக்குவதில்லை. வேறு எந்த உயிருக்கும் இல்லாத சிறப்பாக நம்முடைய குறைகள் தவறுகள் அனைத்தையும் மன்னித்து நம்முடைய இல்லங்கள் தோறும் எழுந்தருளி வெண்ணிற தாமரை போன்ற அழகிய திருவடிகளை காட்டி நமக்கு அருள் செய்யக்கூடியவர். காவலைப் போல இருந்து எல்லா நேரங்களிலும் நம்மை காக்கக்கூடியவர். அடியார்களுக்கு தலைவனாக விளங்கும் அமிர்தத்தை போன்றவன். நீ தவறு செய்துவிட்டாய், அதற்கு உனக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என மனிதர்களைப் போல் சொல்லாமல் செய்த தவறுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்கும் உயிர்களை தாய் உள்ளம் கொண்டு அன்போடு ஆதரித்து அருள் குணத்தை உடைய கருணையை வெள்ளம்போல் காட்டக்கூடிய அந்த தலைவனை ஆடி பாடி தொழுதிட வாருங்கள் பெண்களே. இறைவன் எங்கும் இருக்கக்கூடியவர். தன்னை நினைக்காமல் இருப்பவர்கள், பக்தி செய்பவர்கள், தன்னை வெறுப்பவர்களையும் கூட தாய் தனது குழந்தைகளை சரிசமமாக எண்ணுவதைப் போல் மன்னித்து அருளும் தாராள குணமும் உடையவர் என்பதை இந்த பாடலில் ஸ்ரீ மாணிக்கவாசகர் விளக்குகிறார். தன்னை வேண்டுபவர்களுக்கு மட்டும்தான் இறைவன் அருள் செய்வார் என பலரும் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் எண்ணம் தவறு என்பதை இந்த பாடலில் சுட்டிக்காட்டியுள்ளார் ஸ்ரீ மாணிக்கவாசகர். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
திருவெம்பாவை பதிகம் 18.
அண்ணாமலையானடி கமலம் சென்று
அண்ணாமலையானடி கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல், விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல், கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப, கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப, தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகள, தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகள, பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழி சேர், பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழி சேர், விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி, விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி, கண்ணாரமுதமாய் நின்றான் கழல் பாடி, கண்ணாரமுதமாய் நின்றான் கழல் பாடி, பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய், பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
அண்ணாமலையாராகிய சிவபெருமானின் திருவடிகளை சரணடையும் தேவர்கள் அவர்களின் தலையில் பலவிதமான விலைமதிப்பற்ற மணிகளை தங்களின் மணிமுடிகளில் தாங்கி இருக்கிறார்கள். இவர்கள் இறைவனின் திருவடி நிழலை சென்று அடையும் போது அந்த விலையுயர்ந்த கற்களை ஒளியானது காணாமல் போய்விடுகிறது. அதுபோல் மனிதர்களாகிய நாமும் எத்தனை பெரிய மதிப்புடையவர்களாக இருந்தாலும் இறைவனின் பெருமைகளுக்கு முன் அவை அனைத்தும் காணாமல் போய்விடுகிறது. சூரியன் வந்ததும் எப்படி இருள் காணாமல் போய்விடுகிறதோ அதுபோல் மற்ற அனைத்து பெருமைகளும் இறைவனுக்கு முன் காணாமல் போய்விடுகின்றன. பெண்ணாக, ஆணாக, திருநங்கையாக பிற அத்தனை உயிர்களிடத்தும் இறைவன் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கின்றான். வானம், பூமி என பார்க்கும் அத்தனை இடங்களிலும் அத்தனை பொருள்களிலும் அவன் நீக்கமற நிறைந்திருக்கின்றான். எத்தனை முறை கண்டாலும் காணும் கண்களுக்கு அமுதம் போன்று இருக்கும் அத்தகைய இறைவனை பாடி ஆடி தொழுதிட வாருங்கள் பெண்களே. திருவண்ணாமலை கோவிலுக்கு சென்று வணங்கிய பிறகே ஸ்ரீ மாணிக்கவாசகர் முதல் முறையாக இறைவனை பாடத் துவங்குகின்றார் என வரலாறு சொல்கிறது. இதை குறிக்கும் வகையிலேயே திருவண்ணாமலை ஜோதி பற்றியும் திருவண்ணாமலை கிரிவலம் போன்ற பல விஷயங்களையும் திருவெம்பாவை பாடல்களில் மாணிக்கவாசகர் குறிப்பிட்டு பாடுகிறார். திருவண்ணாமலை தலத்தில்தான் ஈசன் தனது உடலில் பாதியை உமையம்மைக்கு தந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தருகிறார் என தலபுராணம் சொல்கிறது. இவற்றை குறிப்பிடும் விதமாகவும் இறைவன் அனைத்து உயிர்களுக்கும் ஒரே மாதிரியாக நிறைந்திருக்கிறார், அவருக்கு ஆண் பெண் என எந்த பேதமும் இல்லை என்று ஸ்ரீ மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.